சற்று முன் வெளியான முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்பு. எஸ்பிஐ வங்கியில் கணக்கு இருக்கக்கூடிய அனைவருக்குமே மகிழ்ச்சி தரக்கூடிய வகையில் ஒரு சூப்பரான அறிவிப்பு வெளியாயிருக்கு. அது என்ன அறிவிப்பு அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்திய நாட்டிலேயே மிகப்பெரிய வாடிக்கையாளர்களை கொண்ட முதன்மை வங்கி அப்படின்னா எஸ்பிஐ வங்கியை தான் சொல்ல இருக்கணும். ஏன்னா அதில் நிறைய விதமான அறிவிப்புகள், சலுகைகள்னு சொல்லி வாடிக்கையாளர்களுக்கு கொடுக்கறது மூலமாக நிறைய பேர் வந்துட்டு எஸ்பிஐ வங்கியில் அக்கௌண்ட் வச்சுக்கிறாங்க. மேலும் நம்ம எல்லா சேவைகளையும் பெறணும் அப்படின்னா you know app மூலமாக வந்துட்டு ஆன்லைன் வழியாக எஸ்பிஐயில் இருக்க அனைத்து சேவையும் நம்மளால் பெற்றுக்க முடியும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பேங்க் பேலன்ஸ் செக் பண்ணுறதா இருக்கட்டும், மினி ஸ்டேட்மெண்ட் இந்த மாதிரி. ஆனால் அதில் ஒரு சில சிக்கல்களை வந்து மக்கள் சந்திக்க இருக்கிறதுனால இப்போ ஒரு சூப்பரான முறையை கொண்டு வந்திருக்காங்க. 3 முறைகள் மூலமாக நீங்கள் ஈஸியாக மிஸ்டு கால், எஸ்எம்எஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலமாக மினி ஸ்டேட்மெண்ட்டை ஈஸியாக வந்து பெற்றுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அனைத்து சேவைகளையும் கொடுத்துருக்க நம்பர்கள் மூலமாகவே நம்மளால் பெற்றுக்க முடியும் அப்படின்னு எஸ்பிஐ தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. அந்த 3 வகையில் ஒன் பை ஒன்னாக இப்போ பார்க்கலாம். குறிப்பாக சொல்ல போனோன்னா நம்மக்கிட்ட ஆன்லைன், அதாவது நெட் இல்லாத போது கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணி ஈஸியாக உங்களோட மினி ஸ்டேட்மெண்ட்டை வந்து பார்த்துக்க முடியும். நீங்கள் ஏடிஎம் போயிட்டு பார்க்கணும் அப்படின்ற அவசியம் எதுவுமே கிடையாது. இது மூலமாக ஈஸியாக பார்த்துக்கலாம்.
ஃபர்ஸ்ட்டு மிஸ்டு கால் மூலமாக எப்படி மினி ஸ்டேட்மெண்ட்டை பார்க்குறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உங்களோட ரெஜிஸ்டர் பண்ண எஸ்பிஐ மொபைல் நம்பர்லேருந்து
9223866666 இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு அதுக்கு கால் பண்ணதும் ஒரு ரிங் போயிட்டு கட் ஆகிடும். ரிங் போய் கட் ஆனால் அடுத்த நிமிஷமே உங்களுக்கு உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டோட மினி ஸ்டேட்மெண்ட் எஸ்எம்எஸ்ஸாக வந்துடும். இரண்டாவதாக எஸ்எம்எஸ் மூலமாக எப்படி மினி ஸ்டேட்மெண்ட் பார்க்குறது அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் சேவ் பண்ண மொபைல் நம்பருக்கே வந்துட்டு எஸ்எம்எஸ் பக்கம் போயிட்டு கேபிட்டல் லெட்டரில் MIS space account number உங்களோடது என்னமோ அதை டைப் பண்ணி கொடுத்துருக்க நம்பருக்கே வந்து நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணீங்க அப்படின்னும் போது ஒரு சில நொடிகள்லேயே உங்களுக்கு லாஸ்ட் 5 டிரான்சாக்ஷன்ஸ்க்கான மினி ஸ்டேட்மெண்ட் எஸ்எம்எஸ்ஸாக உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ நீங்கள் கால் பண்ணணுன்னாலும் சரி, எஸ்எம்எஸ் பண்ணணுன்னாலும் சரி, அந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வாட்ஸ்அப் மூலமாக எப்படி அந்த மினி ஸ்டேட்மெண்ட் படுறது அப்படின்னு பார்த்துடலாம். இதுக்கு இன்னொரு நம்பர் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். 919022390229 இந்த நம்பரை சேவ் பண்ணிவிட்டு எஸ்பிஐ அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு போயிட்டு மினி ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு ஒரு மெசேஜ் டைப் பண்ணி அனுப்புகிறீங்க அப்படின்னா லாஸ்ட் 4 டிரான்சாக்ஷன்ஸ்க்கான மினி ஸ்டேட்மெண்ட் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஸோ இந்த வழி மூலமாக நீங்கள் ஈஸியாக உங்களோட மினி ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துக்கலாம். நிறைய மக்களால் ஆன்லைனில் யோனோ ஆப் மூலமாலாம் செக் பண்ண முடியாது. நிறைய பேர் ஏடிஎம் போய் செக் பண்ணுவாங்க. அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்கள், கட்டாயமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அவங்களால கட்டாயமாக மொபைல் நம்பரில் நம்பர் போட்டு பார்க்குறது அப்படின்றது அவங்களுக்கு ரொம்பவே ஈஸி. கண்டிப்பாக அனைவருக்கும் இந்த அறிவிப்பு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், அது மூலமாக அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.